Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமை இந்த பொருளை மட்டும் வாங்கி விடாதீர்கள். சனி பார்வை, சனி தோஷம் ஏற்பட இது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சனிக்கிழமை இந்த பொருளை வாங்கி நீங்கள் தாராளமாக தானமாக கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள், தடைகள் ஆகியவற்றை நீக்கி அந்த சனி பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கும், சனியின் தாக்கத்தையும் குறைக்கும். நம்ம சனி பகவானுக்கு பிடிக்காத சில விஷயங்களை சனிக்கிழமை நம்ம தெரியாமல் செய்தால் கூட அந்த சனியின் தோஷம் அதிகரிப்பதற்கு அது கூட காரணமாக இருக்கலாம். அதில் ஒரு விஷயம்தான் இன்றைக்கி நம்ம பார்ப்பது. அது இரும்பு பொருள் தான். அந்த இரும்பு சனி பகவானுக்கு உரிய ஒரு பொருள். அதனால் சனிக்கிழமை அதை நம்ம வாங்குவதோ வீட்டுக்கு வாங்கி கொண்டு வருவதோ கூடாது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனீஸ்வர பகவானை பார்த்தாலே ஒரு சிலருக்கு ஒரு பயம், அச்சம் எல்லாமே தோன்றும். நம்மளுக்கு சனி கிரகம் பிடித்து விடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலே இருப்பார்கள். ஆனால் இந்த சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சனீஸ்வர பகவானுக்கு ஒருவருக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு தோணிருச்சுன்னா அவரை கொண்டு போய் உயரத்தில் உச்சியில் வாழ்வில் அமர வைத்து விடுவார். அதே போல் அவருக்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்தால் நிச்சயமாக அந்த சனியின் தாக்கம் நம்மளுக்கு அதிகரிக்க தொடங்கிவிடும். அந்த சனி தோஷம், அந்த மாதிரியான சனி பார்வை எல்லாமே நம்மளுக்கு வந்துவிடும். அதை எல்லாமே நம்ம தெரிந்து கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த சனீஸ்வரர் உங்களை ஒரு நல்ல வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவார். அதில் ஒரு பொருளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம தெரியாமல் சில தவறுகளை செய்யும் பொழுது அந்த சனியின் பார்வை நம்மளுக்கு வந்துவிடும். அந்த மாதிரி தவறுகளை செய்யும் பொழுது சனி பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டிக்கும் தெய்வம் அல்ல, நம்மை திருத்தும் தெய்வம், தவறுகளிலிருந்து நம்மை காக்கும் தெய்வம். அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இரும்பு சனி பகவானுக்கு உரிய ஒரு பொருளாகும். இதை நீங்கள் சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய அந்த சனிக்கிழமை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கும் பொழுது நிச்சயமாக அது அந்த சனி தோஷம் ஏற்பட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த பொருளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வராமல் இதையே வாங்கி தானமாக கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தாக்கம், சனியின் பார்வை, சனி தோஷம் ஆகியவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றும். அதனால் சனீஸ்வரனுக்கு உகந்த இந்த இரும்பு பொருளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் உங்கள் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வரவே கூடாது. அது சின்ன ஒரு இரும்பு பொருள், கத்திரிக்கோல், கத்தி, அந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்டீல் சம்மந்தப்பட்ட எதையுமே சனிக்கிழமை மட்டும் நீங்கள் வாங்கி கொண்டு வராதிங்க.
ஏன்னா அது வந்து அந்த சனியையே உங்கள் வீட்டிற்கு நீங்கள் அழைத்து வருவது மாதிரி ஆகிவிடும். அதனால் இந்த பொருட்களை நீங்கள் சனிக்கிழமை உங்கள் வீட்டிற்கு வெளியில் நீங்கள் வாங்கி அப்படியே அதை வந்து தானமாக கொடுக்கும் பொழுது அது வந்து சனீஸ்வர பகவான் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தோஷம், அந்த கடுமையான சனி பிரச்சனைகளிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றுவார். அதனால் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை உங்கள் வீட்டிற்கு சனிக்கிழமை எக்காரணம் கொண்டும் அந்த பீரோ, கிரைண்டர் அந்த மாதிரியான எல்லா பொருட்களும் உங்களுக்கு வந்து அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து தெரியும். அந்த பொருட்களை நிச்சயமாக நீங்கள் வந்து சனிக்கிழமை வாங்காதீர்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரியாமல் பண்ணும் பொழுது அது வந்து நம்மளுக்கு பெரிய பல பிரச்சனைகளை நாமே காசை கொடுத்து வீட்டுக்கு வாங்கி வருவது போல ஆகிவிடும். இந்த மாதிரி சனிக்கிழமையில இரும்பு பொருட்கள் வாங்கினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தீய பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த பொருட்களை வாங்குவதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த மாதிரி நீங்கள் இரும்பு பொருட்களை வாங்குவதன் மூலம் அந்த சனிக்கிழமை உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனை ஏற்படும், குடும்ப உறவுகள், ஒற்றுமை எல்லாமே வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அதே போல் இந்த தானம், அந்த இரும்பு பொருட்களை தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை சனி பகவான் கொடுப்பார். உங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள, உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் ஆகியவற்றை நீக்குவார். உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஒரே பொருளை வந்து நம்ம வாங்கி கொண்டு வருவதை விட அடுத்தவர்களுக்கு வாங்கி நீங்கள் தானமாக இதை வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக அந்த சனி பிடியிலிருந்து உங்களை வந்து இந்த தானம் வந்து கண்டிப்பாக காப்பாற்றும். அதனால் கண்டிப்பாக அந்த சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமை ஏதாவது ஒரு சின்ன இரும்பு பொருள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி யாராவது ஒரு ஏழை எளியவர்களுக்கு தானம் வந்து நிச்சயமாக ஏழை எளியவர்களுக்கு தான் நம்ம வந்து செய்யணும். அதை மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து சனியின் பார்வை, தோஷம் அனைத்துமே வந்து நீங்கும். மேலும் இது மாதிரி பல புதிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.